இனிப்பியோ, கழுத்தோரம் புளிப்பியோ, இடுப்போரம் துவர்ப்பியோ.
ரூல் நம்பர் ஒன் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறேனா?
என்னது?
என்னதான் என்னாச்சு?
புரியலடி.
புரியலையா? இல்லை, நேற்றுலேருந்து எதுவும் சரியில்லை. நானும் கேட்டால் பதிலும் வர மாட்டேங்குது. தேவையில்லாமல் எதையோ பேசிகிட்டு இருக்கீங்க. என்னாச்சு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. என்ன சொல்ல வந்த?
ரூல்ஸ் போட்டதே நீங்கள் தான், மறந்துட்டீங்களா?
சொல்லு.
ம் சாருக்கு நம்ம எப்போல்லாம் மீட் பண்ணுறோமோ எப்பயும் சரி எப்போவுமே இந்த மாதிரி இருக்க கட்டி பிடிச்சிட்டு தானே பேசணும்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ ஃபாலோ பண்ணுறேனா?
ஆமாம்ல. ம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறீங்களே மேடம்.
இதே மாதிரி எல்லாத்தையும் மறந்துடாதீங்க.
இன்னொன்று அது எப்படி மறப்பேன்? Rule number three four five அதெல்லாம் ஞாபகம் இருக்கே. அதெல்லாம் இப்போ இருக்குல்ல.
அதானே, எது சாருக்கு தேவையோ அது மட்டும் ஞாபகம் இருக்கும்.
இதுதானே முக்கியமான ரூல்ஸ். சாரி, நான் வேற மூடில் இருந்தேன், அதனால.
எப்போ எந்த முள்ள சார் இருக்கீங்கன்னு கண்டுபிடிக்கிறதே பெரிய வேலையாக இருக்குது.
சாரி.
ஆன்ட்டி கிட்ட காலைல திட்டு வாங்கினீங்களா?
பார்த்துட்டியா?
ம் அம்மாண்ணா அவ்வளோ பயமா?
ம் ஏன் நீ உங்கள் அம்மா பயப்பட மாட்டியா?
ம்
இதுக்கு பேர் பயம் இல்லை, மரியாதை. ஏன்னா எங்கள் அம்மா எப்போவுமே எனக்கு தப்பானது எதுவும் சொல்ல மாட்டாங்க. எங்கள் அம்மா என்ன சொல்கிறாங்களோ அதை தான் நான் கேட்பேன். ஏன்னா எங்கள் அம்மா எப்போவுமே கரெக்டான விஷயத்தை மட்டும் தான் என்கிட்ட பேசுவாங்க. அவங்க சொல்கிறதும் கரெக்டாக தான் நடக்கும். அதனால எங்கள் அம்மா என்ன சொன்னாலும் அதை நான் அமைதியாக கேட்பேன்.
Top business man, twenty seven age ஆகுது. இன்னும் அவங்க அம்மா பேச்சு கேட்குறாங்கன்னா அவங்க அம்மா அவங்களுக்கு எவ்வளோ சப்போர்ட்டிவாக இருக்காங்கன்னு புரியுது.
ஏன் அஃப்கோர்ஸ் நீ சொன்னதுலேயே பதில் இருக்குது. எனக்கு ஏஜ் டுவெண்ட்டி செவன் ஆகுது. அப்பயும் டாப்பில் இருக்கேன்னா அதுக்கு பின்னாடி எங்கள் அம்மா தான் இருக்காங்க.
உங்கள் அம்மா பிளேஸை யாருமே ரீப்ளேஸ் பண்ண முடியாதுல்ல?
என்ன இப்போவே வா.
ட்ரை பண்ணி பார்க்குறேன்.
நான் மாட்டேன்னா சொல்ல மாட்டேன். Do your best.
என்னால் முடியுமா?
அவங்க அம்மா, நீ என்னோட ஒய்ஃப், ரெண்டு பேத்துக்கு வித்தியாசம் இருக்குல்ல.
<laughs> ஜீவி, என்ன நான் உங்கள் அம்மா இடத்த ஃபில்ஃபில் பண்ண முடியாதுன்னு என் மனசு கஷ்டப்படாமல் இருக்கணுன்றதுக்காக எப்படி சொல்லணுமோ அப்படி சொல்கிறீங்களா?
குல்ஃபி, நீ எனக்கானவன் கரெக்டாக தான் சூஸ் பண்ணியிருக்கேன்றதுக்கு இதுதான் எக்ஸாம்பிள். நான் என்ன சொன்னனோ அதை உடனே புரிஞ்சுக்கிட்டல.
ஆன்ட்டி இடத்த ஃபில் பண்ண முடியலனா கூட ஒரு ஒய்ஃபாக நான் எந்த அளவுக்கு உங்களுக்கு கைட் பண்ண முடியுமோ கண்டிப்பாக நல்ல விதமாக கைட் பண்ணுவேன். என்னோடய பெஸ்ட்டை நான் கொடுப்பேன்.
எனக்கு இப்படி ஒரு அம்மாவும் இப்படி ஒரு ஒய்ஃபும் கிடைக்க நான் தான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். I love you Sandhya.
I love you too G V. என்ன திருட்டுத்தனமாக பார்க்க வரணுன்றதுக்காக அம்மா கிட்ட திட்டு வாங்கினாங்க, பொய்யெல்லாம் பேச கற்றுக்கிட்டீங்க, அப்படி தானே?
<laughs> இப்போ இல்லை, ரொம்ப நாளாக நடந்துட்டுருக்கு. என்னைக்கு அம்மா கிட்ட மாட்ட போகிறேன்னு தெரில. மாட்டினேன் அன்னைக்கு நான் காலி.
எனக்கு என்னமோ ஆன்ட்டி கிட்ட அவங்க பையன் ரொம்ப நல்ல பையன் மாதிரி நடிக்கிற மாதிரி இருக்கு. அதுதானே உண்மை?
<laughs> ஹேய், அரசியல் ரகசியத்தெல்லாம் வெளியில் சொல்லக்கூடாது. இது எங்கள் அம்மாவுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறியா? கண்டிப்பாக தெரியும். நான் என்னென்ன திருட்டுத்தனம் பண்ணுறேன்னு வாட்ச் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் இவ்வளோ தூரம் போயிருப்பேன்னு யோசிச்சிருக்க மாட்டாங்க. கூடிய சீக்கிரத்தில் கண்டுபிடிச்சிருவாங்க, வேணாலும் பாரு.
அவங்க கண்டுபிடிக்கிறது என்ன, நானே ஆன்ட்டி கிட்ட போய் சொல்கிறேன் உங்கள் பையன் ரொம்ப திருட்டு பையன்னு.
ரியல்லி? அப்போது இப்பயும் திருட்டுத்தனம் பண்ணலாம், இதையும் சேர்த்து சொல்லு.
என்னது?
திருட்டுத்தனம் நீ தானே சொன்ன திருட்டுத்தனம்னு, பண்ணலாமா?
நோ.
எங்கே ஓடுற?
நோ.
காலையில் வேற மூடில் இருந்தேன், என்ஜாய் பண்ண முடியல. இப்போது
எப்போ இல்லை எப்போ இல்லை அதெல்லாம் கிடையாது.
ஆமாம், உன்கிட்ட ஒன்று கேட்கணும்னு நினச்சேன். லிப்லாக் கேட்டதுக்கு அவ்வளோ நேரம் தொங்க விட்டேன். ஆனால் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறமா எனக்கே டஃப் கொடுத்த. காலையில் சொல்லவே வேண்டாம். என்ன கதை?
ஷோ ஜீவி, அடி வாங்க போகிறீங்க. முத கையை விடுங்க, நான் போகிறேன்.
ஆ, அப்பெல்லாம் விட முடியாது மேடம், பதில் சொல்லுடி.
போடா.
ஹலோ மேடம், குல்ஃபி காலையிலே வேற பொண்டாட்டி வேற சொன்னீங்க. பொண்டாட்டி
ம் ஒரு போண்டாட்டியும் இல்லை. வாங்க கிளம்பலாம், லேட் ஆயிடுச்சு.
போண்டாட்டி இல்லடி, பொண்டாட்டி பொண்டாட்டி தானே? ம்,
கடவுளே, தெரியாமல் சொல்லிட்டேன். ப்ளீஸ் ஜீவி.
தெரியாமலா? நீ பொண்டாட்டி இல்லையா போ?
ஜீவி,
என்னடி
இந்த மாதிரிலாம் கிண்டல் பண்ணிங்கன்னா அப்புறம் நான் பேசவே மாட்டேன்.
பேசலாம் வேணாம், கொடு.
ஆ ம் என்ன வெளியில் இருக்கோம்,
சோ வாட்ச்.
யார் வேணாலும் இங்கே வரலாம், அடி வாங்குவீங்க.
என்ன சொன்னாலும் என் காது கேட்காது. கண்டிப்பாக போயிருக்கு. ஏன் ஆர்கியூ பண்ணிட்டு இருக்க? கமான்.
இல்லை,
ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறேன்னா இது ரூல்ஸில் இல்லையா?
இன்னைக்கு ரூல் நம்பர் ஒன்னே போதும்.
செல்லம், அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஏன் சொல்கிற? ரூல்ஸ் ரூல்ஸ்னால் ரூல்ஸ் தான். ஸோ ரூல்ஸ் இருக்குது.
அதான் இன்றைக்கான கோட்டா முடிஞ்சு காலையிலே கொடுத்தாச்சுல்ல.
ரூல் நம்பர் ஃபோர், ஒரு நாளைக்கு எத்தனை தடவை வந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி இருக்கும்போது அப்போ நான் வேறு மூடில் இருந்தேன், என்ஜாய் பண்ணவே இல்லை. இப்போ எனக்கு வேணும்.
முடியாதுன்னா என்ன பண்ணுவீங்க?
நீ கொடுக்கல என்ன, நான் கொடுப்பேன்.
ஆ கொடுப்பீங்க கொடுப்பீங்க.
ஆமாம், நைட் எப்படி இருந்தது? பிடிச்சிருந்ததா?
கண் வைத்து கண்ணிமையால் கண் தடவி சின்னதொரு இழந்த வேளையிலே பெண்ணழகு என் மார்பில் மூச்சு விடும். உன் கட்டி கூந்தல் காட்டில் நுழையாமற் போவேன். புலம்புவதை ஒலிப்பதிவு நான் செய்ய மாட்டேனோ? ருதுகளில் அதை உனக்கு ஒளிபரப்ப மாட்டேனோ? என் உயிரே.
ஹலோ குல்ஃபே, அட்லீஸ்ட் பிடிச்சிருக்கா இல்லைன்னா சொல்லுடி.
ம்
பிடிக்கலையா?
ம்
பிடிச்சிருக்கா? அப்போ இன்னொரு ஒன்று போடலாமா?
சீ ஜீவி ரொம்ப நாட்டி.
ரியல்லி?
ஏன் உங்களுக்கு தெரியாதா?
I know, ஆனால் மேடம் தெரியணும்ல, அதான். நிஜமாலுமே வா.
போடா.
மேடம் லிப்லாக்கே இப்படியா? இன்னும் நிறைய இருக்கு.
ம் I hate you.
Really?
ம் ஹேட் you.
டேய் இங்கே பாரு, ஹேட்யூனா லைக்யூன்னு அர்த்தம். உனக்கு தெரியுமா?
இது என்ன புது கதையாக இருக்கு? ஹேட் யூனா ஹேட் you தானே?
அது வேற ஹேட்யூ. இப்போ லவ்வர்ஸ்குள்ளே ஹேட்யூ சொன்னாங்கன்னு வச்சுக்கோ, அதுவும் இந்த மாதிரி டைமில், அப்போ நான் லைக்யூன்னு அர்த்தம், மறுபடியும் வேணும்னு அர்த்தம், இப்போவே வேணும்னு அர்த்தம். என்ன ஓகேவா?
எப்பப்பா முடியலை, இதெல்லாம் என்ன?
நீ திரும்பி கேட்டீங்கன்னா அதுக்கு பதில் சொல்லுவேன். அந்த பக்கமாக திரும்பி கேட்டீங்கன்னா அங்கே யார் மேடம் இருக்கா? ஹலோ, என்ன பாருங்க.
அதெல்லாம் முடியாது.
அப்போனா இங்கேருந்து போகவும் முடியாது.
ஜீவி விளையாடாதீங்க.
விளையாட தான் கூப்பிட்றேன், மேடம் தான் ஓகே சொல்ல மாட்டீங்களே.
ஜி ஜீவி
என் மேலே எந்த தப்பும் இல்லை. திரும்பினா உடனே முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிடலாம். இல்லைன்னா இன்னும் நிறைய பேசுவேன். ஓகேவா?
நோ.
அப்போ எனக்கு என்ன ப்ராப்ளம் இல்லை. மேடம் இப்படி நான் ஹக் பண்ணியிருக்கிறது எனக்கு என்னென்னமோ பண்ணுது. ஸோ நான் வாங்காமல் விடுறதா இல்லை.
எனக்கு பயமாக இருக்கு.
எதுக்கு பயம் நான் இருக்கும்போது?
நீங்கள் இருக்கிறது தான் பயமாக இருக்கு.
அப்படியா? ஸ்டார்ட்டே பண்ணலை, அதுக்குள்ளே பயமாக இருக்குன்ற?
ப்ளீஸ்.
எனக்கு ஒரு விஷயம் வேணும்னா கண்டிப்பாக வேணும். அது உனக்கு நல்லாவே தெரியும்ல. அப்படியே ஆர்கியூ பண்ணிகிட்ருக்க?
அதுக்கு
இப்போ தான் மேடம் பயங்கரமாக பேசுனீங்க, ஒரு ஒய்ஃபாக நான் எல்லாத்தையும் ஃபீல் ஃபீல் பண்ணுவேன்னு. அப்புறம்
அது வேற இது வேற.
எது வேற?
நான் வேற ஒன்று சொன்னேன்.
இப்போ இதை பண்ணுங்க, அப்புறமா அதை பார்த்துக்கலாம்.
திருட்டு பையன்.
உன்கிட்ட மட்டும்தான் திருத்தனம் பண்ண முடியும். அப்புறம் வேற பொண்ணுக்கிட்ட போய் பண்ணால் உனக்கு ஓகேவா? ஏய் சந்தியா.
உங்களை.
முத்தம் ஒண்ணு நாங்க.
அக்கா காஃபி. என்னக்கா எடுத்துக்கோ. இந்த சந்தியா, உனக்கு வேணாமா? இல்லைம்மா, எனக்கு மதியம் சாப்பிட்டது ஒரு மாதிரி ஹெவியாக இருக்கு. என்ன ஜீவி வீட்டில் உங்கள் அம்மா நல்லா கவனிச்சு அனுப்பிச்சிட்டாங்களா என்ன?
ஏன் மேடம்க்கு காஃபி வேணாம்?
அதான் சொன்னேன்ல, மதியம் சாப்பிட்டது ஒரு மாதிரி இருக்குன்னு.
அவ்வளோவா சாப்பிட்டேன்?
ஆமாம், எவ்வளோ வெரைட்டி ஐட்டம்ஸ் இருந்துச்சு, எல்லாத்தையும் காலி பண்ண வேணாமா? அதுவும் நம்ம வீடாக இருந்தால் வேணான்னு சொல்லியிருப்பேன். அவங்க ஆசையாக பரிமாறுறாங்க, அப்போ எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிக்கணும்ல. அதான் எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சனால இப்போ வயிற்றில் இடமே இல்லை.
நான் கேட்டது காஃபி.
என்ன காஃபி?
இல்லை, நீயும் கார்த்திக்கும் வெளில போனீங்களே, அதான் நிறையா காஃபி குடிச்சியான்னு கேட்டேன்.
காஃபி? ஏய் சும்மா இரு.
ஆஹா.
சந்தியா அமைதியா இரு. பெரியம்மா பெரியம்மா காஃபி ஆறிட்டு இருக்கு பாருங்க.
அக்கா காஃபி குடி. என்னத்தை யோசிச்சுட்டு இருக்க?
என்ன பெரியம்மா ஏதோ கோவமா இருக்க மாதிரி இருக்கு.
ராணி, நான் உன்கிட்ட ஒன்று கேட்பேன், எதையுமே மறைக்காம பதில் சொல்கிறதா இருந்தால் சொல்லு, இல்லைனா இந்த பேச்சை இப்படியே விட்டுடலாம். என்னக்கா கேளு. எதுக்கு உன்னை அண்ணி கூட்டிகிட்டு போனாங்க? ஏன்க்கா ஒன்றும் தெரியாத மாதிரி கேட்குற? அதான் காலையில ஃபோனில் சொன்னேனே. சக்தி, சந்தியா, உங்களுக்கு படிக்கிற வேலை இல்லையா?
இருக்கு பெரியம்மா. அப்போ போய் படிங்க போங்க.
இல்லைக்கா, அவளும் இருக்கட்டும், எப்படி அவளுக்கு தெரியணும்ல. இப்பயே சொல்லிடுறேன், நீ இருக்கும் போதே அவள்கிட்ட நான் சொல்லிடுறேன்.
என்ன சொல்ல போற? அதான்க்கா அங்கே பேசிட்டு வந்த விஷயத்த. என்ன பேசிட்டு வந்திருக்க? அதான்க்கா சந்தியா கல்யாணம். எது?
அம்மா,
சந்தியாக்கு கல்யாணமா? ஆமாக்கா. அம்மா ஏன் காதுக்குள்ள வந்து கத்துற? என்ன பேசுறேன்னு புரிஞ்சுதான் பேசுறியா? யாருக்கு கல்யாணம், எப்ப கல்யாணம், என்ன பேசிட்டு இருக்க? சந்தியாக்கு தான்.
அம்மா என்னம்மா என்ன பேசுகிறீங்க? எனக்கு இப்போ என்ன கல்யாணத்துக்கு அவசரம்? அதான் சொன்னனே, டிகிரி முடிச்சதுக்கப்புறம் தானே. நீங்களும் சரிந்தானமா சொன்னீங்க, இப்போ என்ன திடீர்னு?
அப்படிதான் சொன்னேன். ஆனால் நல்ல வரன் வரும்போது அதை முடிச்சு விட்டுறணும்ல. அப்படியே காலம் தாழ்த்திட்டே போயிட்டே இருந்தா இது மாதிரி அடுத்து கிடைக்காதுல்ல. அதுதான். லக்ஷ்மி என்ன பேசணும் தெரிஞ்சுதான் பேசுறியா? எது நல்ல வரன்? ஏன்க்கா கோவப்படுற? உன்னை கொல்லாம இருக்கேன்னு நினைேன். யாருக்கிட்ட முடிவு பண்ணிட்டு வந்த? ஏன்க்கா? லக்ஷ்மி உனக்கு என்ன ஆச்சு? பிள்ளைங்களாம் நல்லா படிக்கணும்னு தானே பேசி வச்சிருந்தோம், அப்புறம் என்னாச்சு? ஒரு நாள் நைட்டுக்குள்ளார போய் சம்மந்தம் பேசி முடிச்சுட்டு வந்திருக்க.
கல்யாணன்ற சாதாரணமான விஷயமா? எல்லாம் தெரிஞ்சு எல்லாத்தையும் யோசிச்சு பண்ண வேணாமா? நீ பாட்டுக்கு சரின்னு சொல்லிட்டு வந்திருக்க. ஐயோ அக்கா, நீ சொல்கிறதெல்லாம் புரியுதுக்கா. நான் என்ன யாருக்கோவா பேசி முடிச்சுட்டு வந்திருக்கேன்? எல்லாம் நம்ம பையன் தானக்கா. நம்ம கண்ணார பார்த்து வளர்ந்த பையன், நல்ல பையனாகவும் இருக்கான், நல்ல வேலையில் இருக்கான். அப்படி இருக்கும்போது எனக்கு அது நல்லதுன்னு தோணுச்சு, அதனால தானக்கா. இதில் என்னக்கா தப்பு இருக்குது? நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்க்கா. நான் யாருக்கோ கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு தெரிஞ்ச பையனுக்கு எல்லாமே உள்ளவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறது என்ன தப்பு? சந்தியா,
சக்தி,
அம்மா என்ன பேசுறா?
எனக்கு ஒண்ணுமே புரியல.
அம்மா நேற்று அத்தை வீட்டுக்கு தானே போனா, அங்கே யார் தெரிஞ்ச பையன் பேசி முடிச்சிட்டேன்னு சொல்றா?
தெரியலையே.
ஒருவேளை அச்சு கார்த்தி நம்ம வீட்டு பையன் நம்ம வீட்டு பையன்றியனே, யார் அவன்? ஏன்க்கா ராணி பையன் வினோத் நம்ம வீட்டு பையன் இல்லையா? வினோத்தா?
அம்மா!
ஏய் என்ன கத்திட்டு இருக்க?
என்ன சொன்ன?
என்ன என்ன சொன்னேன்? அதாம்மா ஏதோ மாப்பிள்ளை பார்த்துருக்கேன் நீ, அது யாரு? ஏன் உங்களோட காது கேட்கலையா? ராணியோட பையன் வினோத். எது வினோத்தா? ஆமா, அவனுக்கு தான் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு பேசி முடிச்சுட்டு வந்திருக்கேன்.
பேசி முடிச்சு. மா, யாரை கேட்டு முடிவு பண்ணீங்க?
யாரை கேட்கணும்? என்னம்மா கல்யாணம் பண்ணிக்க போறவ அவ அவளை கேட்காம முடிவு பண்ணிட்டு வந்துட்டேன்னு சொல்றீங்க? பெத்தவங்களுக்கு தெரியாதா யாரு கல்யாணம் பண்ணி கொடுத்தா நல்லா இருப்பாங்கன்னு? எங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு ரொம்ப தெரிஞ்சிருமோ? அவ்வளோ பெரிய பெண் மனுஷங்க ஆயிட்டீங்களா ரெண்டு பேரும்? அப்படியா? அப்ப நீயே கல்யாணம் பண்ணிக்க. என்னடி சொன்ன?
அம்மா!
லக்ஷ்மி என்னடி வாய் ரொம்ப ஓவரா இருக்கு? என்ன பேசணும்னு பார்த்து பேசு, இல்ல நாக்க பிடிச்சி அறுத்துருவேன். உனக்கு என்ன? ஏன் நான் உனக்கு கரெக்டான உன்னை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேனா? படிக்கணும் தானே, கல்யாணம் பண்ணிட்டு படிக்கலாம். ஏன் கல்யாணம் பண்ணி படிக்கிறவங்க இங்க யாருமே இல்லையா? லக்ஷ்மி என்னக்கா நீ இவளோட சேர்ந்து பேசிட்டு இருக்க? கல்யாணம் பண்ணி வைக்கிறவனு தப்புன்னு சொல்லலை, கல்யாணத்துக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்துருக்கியே அவன் தான் தப்புன்னு சொல்லிட்டு இருக்கேன். சும்மா ஏதாவது சொல்லாதக்கா. ஏன் என்ன தப்பு? எப்படி ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கணும்ல, அதுக்கு ஒரு மாப்பிள்ளையை பார்க்கணும்ல. அப்படி இருக்கும்போது யாரோ தெரியாத அறியாதவனை புதுசாக பார்த்து ஒரு மூணு மாதத்துக்குள்ளே பேசி முடிச்சு கல்யாணம் பண்ணி வச்சு நம்ம பிள்ளை எப்படி இருக்குமோ என்னவா இருக்குமோ அப்படின்னு பயந்துக்கிட்டு இருக்கிறதுக்கு சின்ன வயசுலேயே நம்ம பார்த்து வளர்ந்த பையன் நம்மளுக்கு தெரிஞ்சு அவன்கிட்ட எந்த குறையும் இல்லை, எல்லாமே நல்லா தானேக்கா இருக்கு. காசு பணத்தோடு இருக்காங்க, நல்ல பையன், நல்ல வேலையில் இருக்கான், நல்லா படிச்சிருக்கான், அழகாகவும் இருக்கான். வேற என்ன வேணும்?
அவன் நல்லவன் நீ பாத்தியா? அக்கா, நீ சொல்றதெல்லாம் எனக்கு புரியுது. எனக்கு தெரியும் உனக்கு பிடிக்காதுன்னு. ஏன்னா அவங்க அம்மா கொஞ்சம் நஞ்சம் கொடுமைப்படுத்தலை, அதெல்லாம் எனக்கும் தெரியுது. அதுக்காக அம்மா மாதிரியே பிள்ளை இருக்கணும்னு என்ன இருக்கு? பையன் நல்லவன் தானே. கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் எல்லாம் சரியா போகும். என்ன பேசுற நீ? இருக்கா, நம்ம அப்புறம் பேசுவோம். இங்க பாரு, உங்க ரெண்டு பேத்துக்கும் தான் நல்ல காது பிரிச்சு வச்சு கேளுங்க. கல்யாணம் பேசி முடிவு பண்ணிட்டு வந்திருக்கேன். அவனை தான் நீ கல்யாணம் பண்ற. நான் கூட என் பிள்ளைங்கிட்ட போய் கேட்டுட்டு உங்களுக்கு பதில் சொல்றேன்னு சொன்னேன். ஆனா அந்த அளவுக்குலாம் நீங்க இல்லை. நான் சொல்றதான் நீங்க கேட்கணும். நீங்க சொல்றதை கேட்கறதுக்கு இங்க யாரும் கிடையாது. புரியுதா உங்க ரெண்டு பேத்துக்கும்?
அம்மா.
வாய மூடு. என்ன படிச்சிருக்கோன்ற திமிர்ல பேசுறியோ? உன்னை படிக்க வச்சதே நான் தாண்டி. இனி யாரும் எங்களை மணி கல்யாணம் பண்ணியிருந்தா ரெண்டு பிள்ளைக்கு அம்மாவா இருந்திருப்ப. சரி, இப்போ உள்ள காலத்தில் பிள்ளைங்கள் படிக்க படிப்பு தான் முக்கியம், படிக்கட்டுமேன்னு சொல்லி விட்டது ஏன் தப்பா போச்சு? ஏன் தள்ள ஏறி உட்காந்து மிளகா அரைக்க பார்க்குறியா? இப்போ என்ன படிக்கணும் தானே ஆசை, இல்லை வேற ஏதாவது ஆசை வச்சிருக்கியா? படிக்கணும்னா அவங்ககிட்ட பேசியிருக்கேன். அவங்க கல்யாணம் ஆனதுக்கப்புறம் படிக்கட்டும்னு சொல்லியிருக்காங்க. வேற என்ன பிரச்சனை உனக்கு? சொல்லியிருக்காங்க. அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. நீ எவ்வளோ படிக்கணுமோ படிக்கலாம். புரியுதா உனக்கு? அதை தவிர்த்து அதை பிடிக்கல இதை பிடிக்கல கல்யாணம் வேணாம் அப்படி இப்படி பேசின காலை ஒடிச்சு வீட்டில் போட்டுருவேன். நான் சொல்கிறத நீங்கள் கேட்கணும். ஒரு பெத்த தாய் தகப்பனுக்கு தெரியாதா யாரை கல்யாணம் பண்ணி கொடுத்தா யார் நல்லா இருப்பாங்கன்னு? அப்பாட்டையும் பேசியாச்சு, அப்பாவும் சரின்னு சொல்லியாச்சு. போ. அவளுக்குனாலும் மாப்பிள்ளை வந்தான்னு சொன்னேன். உனக்கு கல்யாணம் பண்ணும்போது தான் மாப்பிள்ளை யாருன்னே தெரியும். உனக்கு கூடிய சீக்கிரத்தில் இந்த வேலையை பண்ணுறேன் இரு. ரெண்டு பேரும் சொல்லப்பா.
என்னம்மா பேசுகிறீங்க?
அம்மா, அவன் நல்லவன் உங்களுக்கு தெரியுமா? இங்க பாரு, உன் வாய்ச்சோடெல்லாம் என்கிட்ட வச்சுக்கிட்டு தெரியாத. என்ன அவன் நல்லவன் இல்லைன்னு உனக்கு தெரியுமா? சக்தி, சந்தியா, உள்ள போ.
பெரியம்மா.
உள்ள போ. லக்ஷ்மி அக்கா, இங்கே பாருங்க. நீங்கள் கோமா இருக்கீங்க, நானும் கோமா இருக்கேன். இப்போ அந்த விஷயத்தை பற்றி பேசினா சரி வராது. நீங்கள் காஃபியை குடிச்சு ரெஸ்ட் எடுங்க. நான் நேற்று அங்கே விசேஷ வீட்டிலேருந்து வே போனேன்ல, அவங்கள நான் என்ன ஏதுன்னு பார்க்கல. நான் இங்கேருந்து கண்மணி வீடு வரையும் போயிட்டு வந்துடுறேன்.